Maruthamalai கோவில் திருட்டா? உண்மை இதுதான், அறநிலையத்துறை விளக்கம். கோவையில் மருதமலை அடிவாரத்தில் உள்ள தியான மண்டபத்தில் நாலு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி வேல் மாயமானது. இது அறநிலையத்துறைக்கு சொந்தமான மண்டபம் இல்லை என்றும் கோவிலிலிருந்து திருடப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோவை மருதமலையில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் முருகப்பெருமானின் ஏழாவது படை வீடு என்பது பக்தர்களால் போற்றப்பட்டும் வருகிறது. இந்த கோவிலில் நாளை கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றும் வருகிறது. இந்நிலையில் மருதமலை அடிவாரத்தில் வேல்கோட்டம் dhyana mandapam உள்ளது. இதில் மூவருக்கு முன்பாக சுமார் இரண்டரை அடி வெள்ளியால் செய்யப்பட்ட சுமார் நான்கு லட்சம் மதிப்பிலான வேல் உள்ளது. இந்த வேல் திடீரென மாயமான நிலையில் சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்த போது சாமியார் வேடத்தில் வந்த நபர் அந்த வேலை எடுத்து சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து போலீஸ் பாதுகாப்பு மத்தியில் கோவை வேல் திருடப்பட்டது பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் வேல் மருதமலை கோவிலிலிருந்து திருடப்படவில்லை எனவும் அந்த dhyana mandapam அறநிலையத்துறைக்கு சொந்தமானது இல்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அறநிலைத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை குடமுழுக்கு நடைபெறும் நிலையில் ரூபாய் நாலு லட்சம் மதிப்பிலான வெள்ளி வேல் திருடு என்று சில தொலைக்காட்சிகள் செய்திகள் வெளிவருகின்றன. கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள மருதமலை அடிவார வேல்கோட்ட தியான மண்டபத்தில் நேற்று இரவு சுமார் பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் மூன்று கிலோ நூறு கிராம் எடையுள்ள வெள்ளிவேல் கயவர்களால் களவாடப்பட்டுள்ளது. மேலும் இது தனியாருக்கு பாத்தியப்பட்ட தியான மண்டபமாகும். இதன் நிர்வாகியாக திரு குருநாத சுவாமி என்பவர் இருந்து வருகிறார். இந்த தியான மண்டபத்தில் வெள்ளிவேல் மட்டுமே இருந்து தியானம் செய்யப்பட்டும் வந்துள்ளது. மேற்கண்ட தியான மண்டபமானது இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான dhyana mandapam இல்லை. மேலும் இந்த சம்பவம் மருதமலை திருக்கோவிலில் நடைபெறவில்லை என கோவை மண்டல இணை ஆணையர் திரு பி ரமேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.